வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு நேற்று எடுத்த வீடியோ. நேற்று வந்துட்டு திருவண்ணாமலைக்கு ஒரு வேலையாக போனேன். நான் வந்துட்டு ஒரு சில டைமில் வண்டியில் போவேன், ஒரு சில டைமில் இந்த மாதிரி பஸ்லேயும் போவேன். நேற்று வந்துட்டு வண்டியில் போனால் சின்ன வேலை தானே, போயிட்டு உடனே முடிச்சுட்டு வந்துடலாம். வண்டியில் போனால் அவளுக்கு வேற ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி ஊற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பஸ் ஸ்டாப்புக்காக வந்து நின்றுட்டுருக்கேன், பஸ்ஸுக்காக. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கா நேற்று ஷார்ட் வீடியோ போட்டோம்லேயே இவங்க வந்து தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லி கேட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசி தான் நான் வந்துட்டு அவங்க கரும்பு வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்கள் நேற்று. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிராமம் தாங்க. இங்கே வந்துட்டு நிறைய விவசாயம் பார்க்குறவங்க தான் நிறைய. எங்கள் கிராமத்தில் பார்த்திங்கன்னா அடிக்கடிலாம் பஸ் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் ஒரு நாலஞ்சு வீடு தான் கேப் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து நான் இந்த பஸ் ஸ்டாப்பை நிறைய டைம் வீடியோவில் காமிச்சிருப்பேன். எங்கள் கிராமத்தில் அடிக்கடி பஸ்ஸுமே கிடையாது. ஒன் ஹவருக்கு ஒரு டைம். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு தான் வரும். அந்த பஸ்ஸு தான் திரும்ப திரும்ப ரிட்டன் போவோம் வரும் போவோம் வரும் இப்படி தான். நான் வந்து இப்போ டவுன் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நேரத்தில் இது வந்து தனியார் பஸ்ஸு. இந்த பஸ்ஸுமே திருவண்ணாமலைக்கு போகுது. தனியார் பஸ்ஸில் போகலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் டவுன் பஸ்ஸில் ஃப்ரீயாக போகலாம்ல, இருபத்தஞ்சி ரூபா மீதி ஆகும் இல்லையா? அதனால தான் இந்த டவுன் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஊருக்கு வர்றது இந்த ஒரே டவுன் பஸ்ஸு தாங்க. காலையில் ஒரே டைம் தான் வரும். அதுவும் எங்கள் ஊரோட லாஸ்ட்டு, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து வந்து எங்கள் ஊரோட லாஸ்ட்டு திரும்ப ரிட்டன் திரும்பவும் திரும்ப திருவண்ணாமலைக்கு போவோம். எங்கள் ஊர் தான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. பஸ்ஸில் யாருமே சரியாக இல்லை பாருங்கள். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் நிறைய ஸ்கூல் பசங்க தாங்க இந்த பஸ்ஸில். காலையில் ஒரு எட்டரை மணி எட்டே முக்கால் போல் வரும் இந்த பஸ்ஸு. நிறைய ஸ்கூல் பசங்க தான். எங்கள் ஏரியா பசங்கள்லாம் பக்கத்தில் இருக்க ஒரு கொஞ்சம் பெரிய டவுனுக்கு படிக்க போகணும் அப்படின்னும் போது இந்த பஸ்ஸில் தான் போவாங்க. பாஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. எங்கள் ஊருக்கு எதுக்கு இந்த ஒரு டவுன் பஸ்ஸை விட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ஸ்கூல் போகிற பசங்க பாஸில் போகுது இல்லைங்களா, அதனால தான் நிறைய ஸ்கூல் பசங்க தான் போவாங்க. அடுத்து எங்களை மாதிரி ஃப்ரீயாக போகிற லேடிஸும் இந்த பஸ்ஸில் தான் வெயிட் பண்ணி போவோம். பாருங்களேன், இந்த பசங்களெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு அப்படியே பழைய ஞாபகம் வந்துடுச்சுங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் பஸ்ஸில் போயிட்டு தான் படிக்கணும். அதுவும் அப்போல்லாம் இந்த மாதிரி டவுன் பஸ் எல்லாம் கிடையாது, பாஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. காசு கொடுத்து தான் போகணும். வெறும் ஐம்பது பைசா. பக்கத்து ஊருக்கு போகணுன்னா ஐம்பது பைசா, அதுக்கும் பக்கத்து ஊருக்கு போகணுன்னா ஒரு ரூபா. நான் படித்தது இந்த ஐம்பது பைசா ஒரு ரூபாயிலே முடிச்சிட்டேன். ஆனால் அதுக்கே எங்கள் அம்மா வந்துட்டு உண்டியல் உடச்சி எல்லாம் பஸ் ஃபேருக்கு காசு கொடுப்பாங்கங்க. அதெல்லாம் எனக்கு நிறைய ஞாபகம் வந்துடுச்சு இந்த பசங்களை பார்த்ததுமே.
அப்படியே அந்த பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்த்துட்டே வரும்போதே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை எப்போ வந்துச்சுன்னே தெரியல. திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன். திருவண்ணாமலை வரல, நம்ம தான் திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தாதாங்க புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். ஆனால் நான் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் வரேன். அதுக்கு முன்னெல்லாம் வண்டியிலே வந்துட்டு போனேன். இந்த பஸ் ஸ்டாப் ஓப்பன் பண்ணதும் இப்போ தான், ரொம்ப நாள் கிடையாது. இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் பஸ்ஸில் வந்தது கிடையாது. இதுதான் புது பஸ் ஸ்டாப். இங்கே வந்து இறக்கி விட்டுட்டான். இங்கேருந்து திரும்ப நான் போகிற ஏரியாவுக்கு பழைய பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி பஸ்ஸுங்க, நிறைய மினி பஸ், டவுன் பஸ் ஒன்று ரெண்டு விட்டுருக்கான், அங்கே போகணும். இதுதான் பழைய பஸ் ஸ்டாப். புது பஸ் ஸ்டாப்புக்கும் பழைய பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கம் பக்கம்தான். இந்த கிரீ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாப்பில் நிறைய பஸ் இருக்கும். இப்போ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இந்த கிரிவல பாதை சுற்றுறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் மக்கள் அதிகமாக கூடுறாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்றதுனால பஸ் ஸ்டாப்பை வந்துட்டு அவுட்டரில் மாற்றி வச்சுருக்காங்க. எனக்கு என்னமோ பழைய பஸ் ஸ்டாப்பாண்ட வந்ததுமே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. நான் என்ன வேலைக்காக திருவண்ணாமலை வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லரிங்க்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும். அதை நிறைய பேர் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. தீப நகரம் திருவண்ணாமலை உங்களை அன்போடு அழைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு காமிச்சேன் இல்லைங்களா, அதுலேருந்து இப்படி வெளியில் வந்துட்டுருக்கேன். எதிர்கால பார்த்தீங்கன்னா அசோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கும் பக்கத்தில் இந்த சந்தில் தான் நான் போகணும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது செப்பல், அப்புறம் இந்த ஃபேன்சி ஐட்டம், நம்மள மாதிரி டெய்லரிங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா வரைக்கும் செப்பல் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே, துணி கூட கிடைக்கும் ஹோல்சேல் ரேட்டுக்கு. ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பாங்க. நான் வந்துட்டு துணி நம்ம கடைக்கு துணியெல்லாம் போடுறது வேறு எங்கேயும் போடுறேன். இப்போ வந்துட்டு இந்த லேஸு இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே டெய்லரிங்க்கு தேவையானது எல்லாமே இந்த கடையில் தாங்க வாங்குவேன். அந்த சந்தில் வந்தோம்னா ஜெயஸ்ரீ லேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும், அந்த கடையில் தான் வாங்குவேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரங்க தான். இங்கே லைனிங் பீஸ், ப்ளவுஸ் பிட் இது ரெண்டுமே கிடைக்கும். நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் தரமானது. இந்த எல்லோ கலர் பாக்ஸ் வந்து ரேட்டு கம்மி, ஆனால் தரம் இல்லாது, ஸ்ட்ராங் இருக்காது. அதனால் நான் எப்போவுமே இந்த ரெட் கலர் பாக்ஸ் சேலஞ்சுன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று ஸ்பீடுன்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுமே ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் குவாலிட்டி. இது ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒன்று தான் எடுத்துப்பேன். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலது இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே. திருவண்ணாமலையில் இந்த ஒரு கடை மட்டும் இல்லைங்க, நிறைய லேஸ் கடைங்க இருக்குது. இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது. ஆனால் நான் ஆல்ரெடி அப்போ இருந்து இங்கேவே வந்து வாங்குறதுனால எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சுன்றதுனால நான் பெரும்பாலும் இங்கவே தான் வருவேன். என்னக்கா வீடியோ எடுக்கிறீங்க சேனலா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த அண்ணா. இவங்களும் ஹிந்திக்கார அண்ணா தான். நான் வந்துட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆமாண்ணா சேனல் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த கடையில் ஓரளவுக்கு நல்லா வெரைட்டியாகவே இருக்கும். இப்போ நான் வாங்கிட்டு ரிட்டன் கிளம்பிட்டேன். ஆப்போசிட்டில் இருக்க பஸ் ஸ்டாப்புக்கு தான் போகணும். பாருங்கள், அதுதான் ஆப்போசிட்டில் இருக்க பழைய பஸ் ஸ்டாப் ஆகிடுச்சு. இதுதான் இப்போ பழைய பஸ் ஸ்டாப்லேருந்து புது பஸ் ஸ்டாப்புக்கு போகணும் திரும்பவும்.
என்னுடைய பிளானு எட்டரை மணிக்கு வீட்டில் பஸ்ஸு ஏறினோம்னா ஒன்பதே முக்காவுக்கெல்லாம் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும், நம்ம ஆல்ரெடி நம்ம ஏரியா பஸ்ஸுக்கே போயிடணும் அப்படின்னு நினச்சி தான் பிளானோட வந்தேன். ஆனால் இந்த பஸ் ஸ்டாப் வந்துட்டு இங்கே அங்கே அப்படி மாற்றிட்டாங்க இல்லையா, புது பஸ் ஸ்டாப் மாற்றி புது பஸ் ஸ்டாப்லேருந்து திரும்ப பழைய பஸ் ஸ்டாப் போயிட்டு தான் அப்புறம் நம்ம போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் மாற்றிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. எங்கள் ஊர் பஸ்ஸெல்லாம் அந்த பழைய பஸ் ஸ்டாப்புக்கு வர்றதில்லை, இந்த புது பஸ் ஸ்டாப்புக்கு தான் வருது. ஆல்ரெடி ஏற்கனவே போல் இருந்திருந்தால் எங்கள் ஊருக்கு முன்னாடியே போகிற பன்னெண்டு மணிக்கெல்லாம் எங்கள் ஊருக்கு போயிடும். அந்த பஸ்ஸுக்கே நான் போயிட்டுருப்பேன். எனக்கு வந்துட்டு இந்த புது பஸ் ஸ்டாப் அப்படி மாற்றினதால எனக்கு அந்த பஸ்ஸு கிடைக்கல. நான் போயிட்டு வாங்கிட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திரும்ப பஸ் பிடிச்சி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்குள்ளே டைம் ஆகி அவன் போயிட்டான். கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே பஸ் ஸ்டாப்லேயே வெயிட் பண்ணேங்க. இங்கே வெயிட் பண்ணும்போது தான் நினச்சேன், பேசாமல் எப்பவும் போல் நம்ம சாய்ஸ்ரீக்கே ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கி ஊற்றி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கலாம், நம்ம மட்டும் சல்லுன்னு வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு இந்நேரம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பஸ்ஸில் வந்தால் ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாயோட வேலை முடியும். காலையில் ஃப்ரீ பஸ்ஸு போகிற வேலை மட்டும்தானே. வண்டியில் வந்தால் அவனுக்கு நூறுரூபாய்க்கு வாங்கி ஊற்றணுமேனு சொல்லிட்டு வந்தால் இந்த வேலையாயிடுச்சு. எங்கள் ஊர் பஸ்ஸு ஒரு வழியாக வந்துடுச்சு. இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு ரெண்டரை மணிக்கு தாங்க போகும். ஒரு வழியாக அந்த பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி அந்த பஸ்லேயே ஏறிக்கிட்டேன். எங்கள் திருவண்ணாமலையில் கிரிவல பாதை சுற்றுறாங்க இல்லையா, பௌர்ணமி பௌர்ணமி சுற்றுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனி டைம் சுற்றுறாங்க. அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு நிறைய ரஷ்ஷாக இருக்குது, மிச்ச டைம்லேயும் சுற்றிட்டே இருக்காங்க. அதனால் மக்கள் நெரிசல் ரொம்ப கொடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாப் புது பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து லோக்கல் பஸ்ஸை மட்டும் பழைய பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இந்த அவுட்டர்லேருந்து வர பஸ்ஸெல்லாம் இப்படி அவுட்டர்லேயே திரும்புகிற மாதிரி சுற்றி பைபாஸ் கொடுத்துருப்பானுங்க. திருவண்ணாமலையை சுற்றி பைபாஸ் கொடுத்துருக்கானுங்க. அந்த பைபாஸ்லேயே வந்துட்டு இப்படி அவுட்டர்லேயே போகிற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப் வந்து புதுசாக அமைச்சிருக்காங்க. இது ரொம்பவே வசதி தான். இருந்தாலும் கொஞ்சம் சிட்டிக்குள்ளார போகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சிரமமாகவும் இருக்குது. இங்கேருந்து திரும்ப அங்கே பஸ் பிடிச்சி போகணும், அப்புறம் ஆட்டோ பிடிச்சி போகணும். நம்மள மாதிரி நடுத்தர மக்களுக்கெல்லாம் ஆட்டோ காசு கொடுத்து இங்கே அங்கே அலையணுன்னா ரொம்ப சிரமம் தானே. பத்து ரூபா மீதிப்படுத்தணும் அப்படின்னு தானே பார்ப்போம். இருந்தாலும் மக்கள் நெரிசல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்ல வசதியாக தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு தோணுது. இருந்தாலும் கொஞ்சம் வயசானவங்க, இப்போ எனக்கே இவ்வளோ சிரமமாக இருக்குது, கொஞ்சம் சிரமந்தான், இருந்தாலும் பரவாயில்ல. வயசானவங்களுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ சிரமமாக இருக்குது. இங்கேருந்து அங்கே போகணும், தெரியாமல் வழி தெரியாமல் எந்த பஸ் ஸ்டாப் அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி விசாரித்து விசாரித்து போயிட்டே இருக்காங்க. இந்த பைபாஸ் தான் பார்த்தீங்கன்னா ரவுண்டு பைபாஸ், அதாவது திருவண்ணாமலை சுற்றி வர பைபாஸ் இது. இதிலிருந்து தான் அந்தந்த ஊருக்கு பிரிஞ்சு போகும். பைபாஸ் வந்துட்டு அந்தந்த ஊருக்கு பிரிஞ்சு போகும். இப்போ நம்ம ஊர் பைபாஸ் பிரிஞ்சு போயிட்டுருக்கு தண்டராம்பட்டு தானிப்பாடி அந்த ஏரியாவுக்கு. ஃபஸ்ட்டுக்குன்னா எங்கள் திருவண்ணாமலை இப்போ எவ்வளோ மாறிடுச்சுங்க, அடையாளமே தெரியல. நிறைய இடத்துல பார்க்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து வரவங்களுக்குலாம் அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆவாங்க. ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் ஆச்சு. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.